வணக்கம், நான் உங்கள் சுந்தரராஜன். நல்லவற்றை கேட்க என்ற தலைப்பின் கீழ் பேசிக் கொண்டிருக்கிறேன். விக்ரமாதித்தன் கதையில் பிடித்தது ஒன்று. விக்ரமாதித்தன் ஒரு இளவரசியை திருமணம் செய்ய செல்கிறார். அந்த இளவரசி உடனே சொல்கிறார், என்னை திருமணம் செய்ய வேண்டும் என்றால் இந்த ஒரு கூட்டத்தில் அனைத்து பெண்களும் ஒரே மாதிரி உடை அணிந்து நாங்கள் விளக்கை கையில் ஏற்றுக்கொண்டு வருவோம், அதில் நீ கண்டுபிடிக்க வேண்டும், கண்டுபிடித்து விட்டால் என்னை நீ திருமணம் செய்து கொள்ளலாம் என்று அந்த இளவரசி சொல்கிறார். சரி என்று சொன்னவுடன் எல்லாரும் அதே போல் விளக்கை கையில் எடுத்து ஏந்தி கொண்டு வரிசையாக மொத்தமாக அனைத்து பெண்களும் ஒரே உடை அணிந்து எல்லாரும் அப்படி வந்து கொண்டிருக்கிறார்கள். விக்ரமாதித்தன் முதுகிலே ஒரு பூதம் இருக்கும். பூதத்திடம் ஐடியா கேட்கிறான். அந்த பூதம் சொல்கிறது, நான் வேண்டாம் உனக்கு ஒரு உதவி செய்கிறேன், எல்லாருடைய விளக்கை அணைத்து விடுகிறேன், அப்புறமா நீ கண்டுபிடித்து விடலாம் என்று சொன்னவுடன் அதே போல் அந்த பூதம் வந்து எல்லாருடைய கையில் இருக்க விளக்கையும் அணைத்து விடுகிறது. அந்த விளக்கு அணைத்தவுடன் எல்லா பெண்களும் என்ன பண்ணுகிறார், மறுபடியும் விளக்கை ஏற்றுகிறார்கள். அந்த சமயத்தில் நமது விக்ரமாதித்தன் கரெக்டாக அந்த இளவரசியை கண்டுபிடித்து கொண்டு உடனடியாக இளவரசி மாலையை, அந்த மாலையை இளவரசி மேலே போடுகிறான். இளவரசிக்கு ஒரே ஆச்சரியம், கரெக்டாக கண்டுபிடித்து மாலையை போட்டு விட்டானே என்று. எப்படி நீ கண்டுபிடித்தாய் என்று இளவரசி கேட்கிறார். எல்லாரும் அதை வந்து விளக்கேற்றும் போது திரியை வந்து நன்றாக அழுத்தி விட்டு விளக்கை ஏற்ற முனைந்தார்கள். அப்படி அழுத்தும் போது கையில் என்ன இருக்கும், அது தலையில தடவி கொண்டார்கள். நீங்கள் ஒரு ஆள் தான் பக்கத்து பெண்ணின் வந்து சேலையை தடவினீர்கள், இதிலிருந்து தெரிந்து விட்டது நீங்கள் தான் இளவரசி என்று, அதைத்தான் நான் கண்டுபிடித்தேன் என்று சொன்னார். உடனே இளவரசி மனமகிழ்ந்து திருமணம் செய்து கொண்டார். இதன் மூலம் இந்த கதையில் நாம் பிடித்தது என்னவென்றால், அறிவிருந்தால் பிழைத்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.